Subscribe. Hello guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட போகிறோம். ஸோ எப்படி பீட்ரூட் ஜாம் பண்ணணும் வீட்டில் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு beetroot and sugar and water இருந்தால் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இதை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ மறந்தவருக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் என்னோடய ஃப்யூச்சரில் நல்ல ஒரு அப்டேட்ஸ் உங்களுக்கு தான் கிடைக்கும். அண்ட் இனிமேல் வந்து நமக்கு வீக்லி வீக்லி வீடியோஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும், வந்துடும் வீக்லி வீடியோஸ். ஸோ அதை பாருங்கள் கரெக்டாக. ஸோ ஃபஸ்ட்டு பீட்ரூட் எல்லோரும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன பீசஸாக இப்படி கட் பண்ணுற மாதிரி கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக பார்த்து கட் பண்ணிடுங்க. ஸோ இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பீட்ரூட் எடுத்து ஸ்லைசஸ் போட்டுட்டு கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நமக்கு ஜாம் பண்ணும்போது இந்த டெக்ஸ்சர் அண்ட் கலர் கரெக்டாக வரும் பர்ஃபெக்டாக. அண்ட் ஜாமே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இப்படி நல்லா பீசஸாக சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாமே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வாட்டரை ஊற்றி என்ன பண்ணுங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கப் நீங்கள் ஊற்றலாம், அதாவது 1 டம்ளர். ஸோ 1 டம்ளர் ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். ஸோ கொஞ்சம் ப்ராப்பராக கிரைண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நல்லா கடாய் வந்து வெயிட்டான கடாயாக இருக்கணும். அந்த கடாயில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை ஊற்றி இப்போ நம்ம ஜாம் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கடாயில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை ஊற்றிட்டோம். ஸோ இதுக்கு ஆயில் எதுவுமே நீங்கள் ஊற்ற வேணாம். ஜஸ்ட் அதை ஊற்றிட்டு சிம்மை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து லோ சிம்மில் வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா லைட்டாக அப்படியே வந்து நீங்கள் கரண்டி போட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த கன்சிஸ்டன்சி நல்லா வரணும். ஸோ அது கொஞ்சம் வந்து வற்றி வரணும். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி நல்லா சாஃப்டாக வந்துடும். ஸோ அந்த சாஃப்டாக வந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாங்கள் ஒரு 3/4 கப் சர்க்கரை எடுத்துருக்கோம், அதாவது சுகர் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மி. ஸோ அந்த சுகரை எடுத்து கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நியர்லி 250 கிராம்ஸ் இருக்கும் சுகர். ஸோ இந்த கப் பாருங்கள், இந்த கப்பில் எடுத்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் கம்மி 250 கிராம்ஸ்க்கு நீங்கள் எடுத்து சுகரை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க.
ஸோ கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் என்ன பண்ணலான்னா சால்ட், அதாவது ஒரு பிஞ்ச் சால்ட் எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு எடுத்து சால்ட்டை போட்டுட்டு அதை நல்லா நீங்கள் கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு டெக்ஸ்சர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவைப்பட்டால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு தேவைப்படுற சைஸில் நமக்கு வாட்டர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது நல்ல கலர் டெக்ஸ்சர்ஸ்க்கு வர சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் கீ ஆட் பண்ணுறோம். ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். இது ஹோம்மேட் கீ தான். ஸோ ஹோம்மேட் கீ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை எப்படி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டிர் பண்ணி விட்ருங்க. நல்லா அப்படி கிண்டி விட்ருங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ லோ ஃப்ளேமே வச்சு கூட பண்ணுங்கள். ஸோ இது ஒரு 10 to 15 மினிட்ஸில் இப்போ ரெடி ஆயிரும். நமக்கு 10 மினிட்ஸில் மோஸ்ட்லி ரெடி ஆயிரும். ஸோ நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த நெய் எல்லாமே இப்போ நமக்கு நல்லா ஆட் ஆகி ஸோ சூப்பரான நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஃப்ளேவரை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கன்சிஸ்டன்சி அது ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸோ இப்போ ரெடி ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். எஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா தண்ணியில் வத்திடுச்சு, நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு, ஜாம் கன்சிஸ்டன்சி. இந்த ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தாலே போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராக வந்து எல்லா டிஷ்க்கும் எடுத்துக்கலாம். இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ஹோம்மேட்னால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அண்ட் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்திஸ் வச்சு சர்வ் பண்ணலாம் அண்ட் ப்ரெட் வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ இப்போ அதை நல்லா கூல் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி டெக்ஸ்டரில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்கமிங்கில் இன்னும் நிறைய வீக்ஸ் நமக்கு நிறைய ரெசிபிஸ் வரப்போகுது. ஸோ இன்னும் பெரிய மெகா ரெசிபிஸ் நம்ம வரக்கு. So I want everyone to subscribe பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் எல்லோரும் பெல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட் ஜாம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் பார்த்துட்டு நீங்கள் செஞ்சுட்டு சொல்லுங்கள். அண்ட் மோஸ்ட்லி நமக்கு இன்னும் அடுத்த ரெசிபிஸ் என்ன வேணுன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ரெசிபிஸ் உங்களுக்கு நான் கமெண்ட்டில் இருந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் டு நம்ம ஊர் நம்ம சமையல் சேனல். Thank you.